அது ஒரு போர்க்காலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டங்களாக இருந்துச்சு. அப்போ எங்கள் அப்பாவோட அந்த பயணம், அவங்க உடம்பு வருத்தி கால் வலிக்க வீங்கி கால் வீங்கி பயணப்பட்டு வந்து என்னை ஒவ்வொரு இடத்துக்கும் கூட்டிகிட்டு போனதுக்கெல்லாம் நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு நான் இங்கேருந்து யோசித்து பார்க்குறேன். அந்த காலகட்டங்கள் அப்படி இருந்தது. அப்புறம் நான் அங்கேருந்து மூணு வருஷம் வேலை செஞ்சுட்டு திண்டுக்கலுக்கே நம்ம ஊருக்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு வருவோம் அப்படின்னு வடமதுரை பக்கத்தில் இருக்கக்கூடிய மோர்பட்டி அப்படிங்கிற அரசு பள்ளி, அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கு மாற்றலாகி வர்றதுக்கான அவ்வளோ மெனக்கெடல் செஞ்சார். அவ்வளோ மெனக்கெட்டு தான் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்த காலகட்டம். ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு பக்கத்து ஊர் பக்கத்துலேயே ஒரு இடம் கிடைக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து டிரான்ஸ்ஃபரை வந்து மெனக்கெட்டு வாங்கினாங்க. அங்கே போனோம், அங்கே போய் பணி செய்ய ஆரம்பித்தோம். அப்போ அந்த காலகட்டங்கள்லாம் அடுத்து ஏதாவது ஒன்று செய்யணும், அடுத்து ஏதாவது இன்னும் பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு வந்த காலகட்டம். அப்போ அரசு பள்ளிகளில் ஒரு புதிய அட்டை முறை கல்வி வந்துச்சு. நிறைய கார்ட்ஸ் வச்சு கல்வி வந்துச்சு. அப்போ அந்த கார்ட் பேசிஸ் எஜுகேஷன் புக்குங்கிறது வந்து அட்டை முறை கல்வியாக வருது. அப்போ அதுக்கு ஒரு லேடர் இருக்கும், அந்த ஏணியில் இருக்க அந்த லோகோஸ் கொடுத்துருப்பாங்க. அதன்படி பிள்ளைகள் பார்த்து ஒரு விளையாட்டு முறையிலான கல்வின்ற ஒரு நினச்சி கொடுத்தாங்க. ஆனால் அது ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஹேண்டில் பண்ணுறதுக்கு. அப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு வந்து முயல் அட்டை பாடல்கள் அப்படின்னு, முயல்னு வந்தாலே பாட்டு அப்படின்னு இருக்கும். அப்போ வண்ண வண்ண பட்டம் அப்படின்னு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் சாங் தொடங்குது அப்படின்னா அப்போ நானே அதுக்கு மெட்டமைக்கிறேன். அப்பாவோட வழிகாட்டுதல், இந்த பா சின்ன பிள்ளையில பாட்டு பாடி கச்சேரி பஜனையில் பாடினது, மெட்டு கட்டினது, அந்த பயிற்சி இருந்ததுனால நாட்டுப்புற இசையில் பெரிய ஆர்வம் இருந்துச்சு. அதனால் நம்மளே அதுக்கு மெட்டமைக்கிறோம். ஏற்கனவே நமக்கு முன்ன பின்ன தெரிஞ்ச மெட்டுக்களை எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பாடல்களுக்கு நான் அது கொஞ்சம் முன்ன பின்ன அந்த ராகத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு அந்த பாடல்கள் எல்லாத்தையும் மெட்டு அமைச்சு பிள்ளைகளுக்கு சொல்லித்தரேன். ஒரு உதாரணத்துக்கு அந்த முதல் பாடல் இன்னும் ஞாபகம் இருக்குது. வண்ண வண்ண பட்டம் பாரு, வானில் பறக்கும் பட்டம் பாரு, அங்கும் இங்கும் அழகாய் பறக்கும் பட்டம் பாரு, தலையை தலையை ஆட்டியே தரையில் சுற்றும் பம்பரமா, பட்டம் பம்பரம் இரண்டுமே பாப்பா தம்பிக்கு விருப்பமே அப்படின்னு. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம பரிச்சயமான மெட்டுக்கள் தான் இல்லையா? அப்போ இது மாதிரி இது பண்ணுறது. அப்புறம் வந்து சினிமா பாட்டில் இருக்கக்கூடிய துள்ளல் இசை பாடல்கள், அந்த இசையை எடுத்து இந்த பாடல்களை பொருத்தி பிள்ளைகளுக்கு ரொம்ப ஈஸியாக ரீச் ஆச்சு. அப்போ அவ்வளோ உற்சாகமாக இருக்கும் இந்த பாடல் பகுதிகள்லாம் வரும்போது. அப்போ இருபத்தி மூணு பாடல்களை தொகுத்து இதை வந்து நம்ம சீடியாக உருவாக்குவோம் அப்படின்னு, ரெக்கார்டிங் பண்ணுவோம் அப்படின்னு எங்கள் அப்பாவோட முயற்சியில் அப்போ பாடகர்களை கூப்பிட்டு போய் ரெக்கார்டிங் தேட்டரை புக் பண்ணி அங்கே கூட்டிகிட்டு போய் ரெக்கார்டிங் பண்ணி எங்கள் அப்பா அதில் ஒரு ஏழு எட்டு பாடல்கள் பாடினாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச சில பேரை பாட வச்சாங்க. அதில் இந்த வண்ண வண்ண பட்டம் பாற முதல் பாடல் வந்து இன்றைக்கி உலக பிரபலமாகி இருக்கக்கூடிய அன்பு சகோதரி ராஜலட்சுமி, மக்கள் இசை கலைஞர் ராஜலட்சுமி செந்தில் அப்படின்னா இன்றைக்கி அவ்வளோ அழகான பேர் அப்படின்னு உலகம் முழுக்க இன்றைக்கி பிரபலமாயிட்டு இருக்காங்க. அப்போது அந்த பொண்ணு காலேஜ் படிச்சுட்டு இருந்தான்னு நினைக்கிறேன். அப்போ எங்கள் அப்பாவோட கச்சேரிகளில் அவங்க அப்பா அந்த பிள்ளைய வந்து நிகழ்ச்சி கூட்டிகிட்டு போகிறது. அப்போ அந்த அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், மேடைகளில் ஒரு பாட்டு கச்சேரியில் கொண்டு வரணும், அந்த தகப்பனுடைய அந்த வலி வேதனைகள்லாம் நான் கண்ணு முன்னாடி பார்த்துருக்கேன். அப்போது அந்த ராஜலட்சுமி அவங்க வந்து ஒரு ஏழு பாடல்களுக்கு மேலே பாடினதான் எனக்கு ஞாபகம். அவங்களுக்கு பெருசாக தொகையெல்லாம் கொடுத்தோமா என்னங்கிறதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. வந்து பாடி கொடுத்தாங்க. ரிஹர்சலுக்கு வீட்டுக்கு வந்து தான் அந்த ப்ராக்டிஸ் எல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ரெக்கார்டிங் தேட்டரில் வந்து பாடினாங்க. பிறகான காலகட்டங்களில் அவங்க ஒரு பெரிய நிலைமைக்கான வளர்ச்சிக்கு வந்துட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். சில சமயம் நான் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன், சந்தோஷப்பட்டிருக்கேன். அட நம்ம வீட்டுக்கெலாம் வந்த புள்ள, நமக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம பார்த்து கஷ்டப்பட்டு நின்னவங்க, லட்சியத்தோடு ஓடினவங்க ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரும்போது அது எப்போவுமே பெரிய சந்தோஷம்தான். ஆனால் அது பிறகெல்லாம் அவங்கள சந்திக்கலை, அதனால அதுக்கான வாய்ப்பும் அமையலை. என்னுடைய களம் வேறு மாதிரி மாறி போயிடுச்சு. அதுக்கு பிறகுனால மேடைகளில் அவங்களெல்லாம் சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கல. ஒருவேளை இந்த காணொளிகள்லாம் அவங்க கவனத்துக்கு போகும் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நல்லா சிறப்பாக இருந்து நிறைய சமூகத்துக்கான பணிகளை, சமூக சேவைகளை அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யட்டும் அப்படின்னு அவங்களுக்கு இதன் வழியாக என்னுடைய பழைய நினைவுகளை பகிர்ந்து கொள்கிறேன். அப்போ அந்த சிடி ஒன்று பண்ணோம். கலெக்டர், திண்டுக்கல் கலெக்டரை வச்சு ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு பெரிய மஹால், திண்டுக்கல் பேசனிய மஹால் தான் அப்போ பெருசு. சென்ட்ரலைஸ்டு ஏசி அப்படின்னா என்னென்னு அங்கே தான் தெரியும். அங்கே அந்த மண்டபத்தை பிடிச்சி ஸ்பான்சர் வாங்கி ஒரு பட்டிமன்றம் நடத்தி, மாவட்ட அளவிலான பேச்சு போட்டி நடத்தி, மாவட்ட அளவில் நடத்தணுமா மாநில அளவில் நடத்தணுமா ஞாபகம் இல்லை, ஒரு பெரிய பேச்சு போட்டியை நடத்தி, மாவட்ட அளவு பேச்சு போட்டின்னு தான் நினைக்கிறேன், பெரிய பேச்சு போட்டியை நடத்தி அதில் ஆய கிட்டத்தட்ட பெரிய க்ரௌடு கலந்துக்கிட்டாங்க. ஏன்னா பரிசு தொகை பெரிய தொகையாக வச்சது. அப்போ the new Indians vision அப்படின்ட்டு ஒரு பேரில் ரிஜிஸ்டர் பண்ணி இதை தொடங்கி நம்ம வேலை செய்யணும்னு சொல்லி அந்த நியூ இண்டியன்ஸ் விஷன் அப்படிங்கிற பேரில் தான் அந்த வேலையை நான் செய்கிறேன். வேலையை செய்யும்போது பெரிய மண்டபம், பெரிய க்ரௌடு, டிக்கெட் கிடையாது.
டிக்கெட் தான், டிக்கெட் ஷோ மாதிரி தான் நடத்தணும்னு நினைக்கிறேன். ஃப்ரீ, அந்த மாதிரி மக்களுக்கு வந்து ஃப்ரீ. அந்த எவ்வளோ பேர் வருவாங்க வரமாட்டாங்க அப்படின்னு அனுமானிக்க முடியல. ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்காரலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய அரங்கம். கலெக்டரை வச்சு அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கான எல்லா வேலைகளையும் செய்கிறோம். கலெக்டர் வரணும்னா கல்வித்துறை அதிகாரிகள் எல்லோரும் வரணும். இப்போ அதுக்கு கல அப்போ கலெக்டர் வந்து இது சம்மந்தமாக அவங்க அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு இது சம்மந்தமாக போய் பேசும்போது அப்போ கலெக்டராக இருந்தவங்க வாசுகி அம்மா திண்டுக்கல்ல, எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. அவ்வளோ இந்த கலை அவங்களோட வீட்டில் அவங்க ஆஃபீஸில் போய் சந்திக்கும்போது அவ்வளோ கம்பீரமாக இருப்பாங்க. எனக்கு வந்து அந்த வயசில் அவங்கள பார்க்கும்போது நம்மளும் கலெக்டர் ஆகணும், நான் கலெக்டர் ஆகணும் நமக்கு ஆசை இருந்துச்சு, நம்மளும் படிச்சிருக்கணும். அப்போ நான் அந்த ஆசையோடு தான் அவங்கள நான் பார்த்து இது சம்மந்தமாக எக்ஸ்பிளைன் பண்ணி பேசிக்கிட்டு இருப்பேன். அப்போ ஒரு லேப்டாப்போடு கொண்டு போய் அதை வச்சு அவங்கள்ட்ட காமிச்சு, அம்மா அது வந்து இப்படி இந்த பாட்டு இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவேன். சின்ன பிள்ளைய பேசுகிற மாதிரி கேட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கேட்டுட்டு அவங்களோட திறமைக்கு நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய ஆள் இல்லை, இன்னும் எவ்வளோ உயரத்துக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. எந்த உயரத்துக்கு வர்றது? நான் ஒன்றாம் கிளாஸில் பாடம் நடத்தி கொண்டிருக்கிற ஆசிரியராக இருக்கிறேன். அந்த பட்டிமன்றங்களில் பெரிய இடத்துக்கு வரணும் அப்படிங்கிற போராடி கொண்டிருக்கிற காலகட்டம். ஆனால் நாங்கள் நினச்ச இடத்துக்கு அவ்வளோ சாதாரணமாக போகவும் முடியலை. சின்ன சின்ன களங்களில் தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ நிறைய ஹடில்ஸ் இருந்துச்சு அதில். சாதி ரீதியான ஒடுக்குமுறைகளை பல இடங்களில் சந்திச்சிருக்கோம் அப்படிங்கிறத இப்போது நான் யோசித்து பார்க்கும்போது வலிக்கத்தான் செய்யுது. அது எங்கள் அப்பாவுக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும் அப்படிங்கிறது. நான் அதை தட்டி விட்டு போயிட்டேன். அவருக்கு அது அதெல்லாம் வந்து சரி அப்படின்னு தாங்கி தாங்கி பழகிருச்சுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களாகத்தான் இருந்திருக்கும். போகட்டும். அப்போ இந்த ஓட்டத்தினுடைய ஊடாக அந்த க ஃபங்க்ஷன் ரொம்ப கிராண்டாக செஞ்சு முடிக்கிறோம். ஸ்பான்சர் வாங்கி அந்த ப்ரோக்ராமை செஞ்சு சிடியை ரிலீஸ் பண்ணி ஒரே பேசுது அப்படிங்கிற அளவுக்கு அந்த நிகழ்ச்சி ரொம்ப வெற்றிகரமாக பேசணும். ஹவுஸ்ஃபுல், அவ்வளவு மக்களும் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ நான் அதை பொறுப்பேற்று எடுத்து முத முதல்ல ஒரு பெரிய ப்ரோக்ராம் செய்யணும்னு ஆசைப்பட்டு அப்பா அதுக்காக அலைஞ்சு ஓடுனது, ஃப்ளெக்ஸ் வச்சது, ஸ்பான்சர் வாங்குறதுக்கு, எல்லா பெரிய ஆளுமைகளையும் திண்டுக்கல் முழுக்க சந்திக்கணும்னு ஓடுனது, ஒரு ஒரு அதெல்லாம் வந்து எவ்வளோ இடத்துல அசிங்கப்பட்டிருக்காங்க அந்த காலகட்டங்களில். எனக்காக, என்னுடைய லட்சியத்துக்காக அப்படின்னு சேர் எடுத்து தூக்கி போட்டு கடைநிலை வேலை முதற்கொண்டு ஆர்கனைசிங்கில் வரைக்கும் எல்லாமே அப்பா கிட்ட தான் அந்த பொறுப்பை ஒப்படைப்போம். அது அவ்வளோ கிராண்டாக எடுத்து செஞ்சாங்க. அதில் அவங்களுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். அந்த ப்ரோக்ராம் அவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிது.
நாம் நினச்சி இவங்கெல்லாம் நம்ம கூட கடைசி வரைக்கும் வருவாங்க அப்படின்னு சில பேரை நம்ம ரொம்ப நேசித்து பாசம் வைப்போம், அண்ணன் தம்பின்ற உறவு கொண்டாடுவோம். ஆனால் யாருமே வந்து இப்படி வரமாட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு அப்போ தெரியல. அவங்களெல்லாம் ரொம்ப உயர்வாக வச்சு நேசித்து அவங்களுக்கு நேரம் கொடுத்தோம். ஆனால் அப்பா அப்படிங்கிறவங்களெல்லாம் அவ்வளோ உயர்வாக நேசித்து அப்பா அவங்களுக்கு அவ்வளோ நேரம் கொடுத்தோமா அப்படின்னு எனக்கு அந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசில் தெரியலை. அன்றைக்கி ஒரு வேளை அப்படி அப்பாவுக்கு நேரம் கொடுத்து அப்பாவுக்கான பெரிய கண்ணியம் செஞ்சு அப்பாவுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து நல்ல சட்டை துணிமணி கூட அவங்க தனக்குன்னு எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. ஸ்கூலுக்காக ஒயிட் அண்ட் ஒயிட் எடுக்கிறதோடு சரி. இப்படியெல்லாம் நான் எதுவுமே செய்யலையே அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப வலிக்குது. இந்த வலிகளின் ஊடாகவே மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதே தாய் தகப்பனை கண்ணியம் பண்ணிடுங்க. அவங்கள சந்தோஷமாக அவங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுத்து சின்ன சின்ன அன்பளிப்புகள் கொடுத்து அவங்க ஆசைப்பட்ட மாதிரி வாழ்ந்து அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி இருந்துடணும். பிறகு அழுது என்ன செய்கிறது, எதையும் நிறைக்க முடியாது இல்லையா? போன பிறகு அவ்வளவு தியாகங்களோடு தான் என்னுடைய அந்த பட்டிமன்றங்கள் அப்படிங்கிற விஷயங்களை கொண்டு போனாங்க. என்னோடய சோஷியல் சர்வீஸ் அப்படிங்கிற விஷயங்களை வந்து கொண்டு போனாங்க. என்னுடைய கனவுகள் ஒரு ஒரு பெரிய அங்கீகாரத்தை அடையணும், கல்வித்துறையிலும் சரி என்னுடைய பேச்சுத்துறையிலும் சரி அப்படிங்கிற என்னோட முயற்சிகளுக்கு எல்லா விதத்திலையும் உறுதுணையாக இருந்து தன்னை இழந்து அசிங்கப்பட்டாலும் அதை என்கிட்ட காமிச்சிக்காம வலி தாங்கி தியாகம் செய்த ஒரு உள்ளம். இனி நான் உயிரோடு இருக்க மட்டும் தேடினாலும் அப்படி ஒரு உள்ளத்தினுடைய ஒரு துளியை கூட இந்த உலக மாந்தர்களிடத்துல அடைஞ்சிட முடியுமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை அப்படிங்கிறது மறுக்க முடியாத பதில். அப்போ சன் டிவியில் சாலமன் பாப்பையா பட்டிமன்றம்லாம் வந்து ரொம்ப புகழ்பெற்ற பட்டிமன்றம். இப்போ சாலமன் பாப்பையா பட்டிமன்றத்தில் போய் பேசிட்டா மகளுக்கு வந்து பெரிய வாய்ப்பு வந்துடும், உலக நாடுகளுக்கு பயணப்படலாம், வெளிநாடுகளுக்கு பயணப்படலாம், பெரிய ஒரு புகழ் அடையணும் அப்படின்னு என்கிட்ட சொல்லாமையே அப்பா வந்து மதுரையில் ஐயாவோட வீட்டுக்கு போயிருக்காங்க. போயிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்து ஐயாட்ட வந்து பேசி வாய்ப்பு கேட்டிருக்காங்க. என் மகளுக்கு வந்து நீங்கள் டிவியில் பட்டிமன்றம் பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ ஐயா எல்லாத்தையும் பார்த்துட்டு என்னோடய ப்ரொஃபைல்லாம் பார்த்துட்டு இது பண்ணிவிட்டு சந்தோஷம், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு, பிள்ளை வந்து இன்னும் கல்யாணம் முடிக்கலை இல்லையா, எங்களோட தலைப்புகளெல்லாம் குடும்ப தலைப்புகளாக பெரியவங்க பேசக்கூடிய தலைப்புகளாக தான் இருக்கும். அதனால வந்து இப்போ சின்ன பிள்ளையாக இருக்கிறனால இப்போ இருக்கிற சூழ்நிலை வாய்ப்பு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுடைய யதார்த்தங்களை சொல்கிறாங்க. எங்கள் அப்பா ரொம்ப கவலையாக வந்து என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டார். அவ்வளோ தூரம் போனேம்மா, ஆனால் வந்து வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு. ஏன்பா என்கிட்ட கேட்காம நீங்கள் போனீங்க? அப்பயும் நான் வந்து அப்பாட்ட தான் கேட்டேன், நீங்கள் ஏன்பா என்கிட்ட கேட்காம போனீங்க? பார்த்துக்கலாம்ப்பா, ஏதாவது ஒரு கதவு வந்து திறக்கப்படும் என்னைக்காவது, விடுங்க, நீங்கள் போய் ஏன் வந்து இப்படி போனீங்க அப்படின்ட்டு நான் கேட்டேன். அந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் ஒரு டிவியில் ஒரு பெரிய நடுவர்களோட பட்டிமன்றங்களில் பேசி ஒரு பெரிய பேரை தன் மகளுக்கு வாங்கி கொடுத்துடணும்னு எனக்கு அவ்வளோ ஆசைப்பட்டார். எனக்கு எவ்வளோ திறமை இருந்துச்சுன்னு எனக்கு தெரியலை. பெரிய பெரிய ஜாம்பவான்களோடு பேசுவதற்கு திறமை இருந்துச்சா, அந்த அளவுக்கு அறிவு இருந்துச்சா, அந்த அளவுக்கு ஆளுமை திறன் இருந்துச்சான்னு எனக்கு தெரியலை. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு அது ஒரு பெரிய கனவும் ஆசையும் லட்சியமாக இருந்துச்சு. என்னையும் நிரூபிக்கிறதுக்கு நாங்கள் வந்து எவ்வளோ வாய்ப்புகளையெல்லாம் தேடி போனோம். நான் என்னுடைய வாழ்க்கையில் அப்படியான வாய்ப்புகள்லாம் பெருசாக எதுவும் கிடைக்கல. நாங்கள் எதிர்பார்த்த இலக்கிய மேடைகள், கம்பன் கழகங்களினுடைய பெரிய பெரிய மேடைகள், சில வாய்ப்புகள் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் தான். பிறகு அதுலேயும் நிலைக்க அல்லது அதை நோக்கி போகிறதுக்கான ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைக்கல. பட்டிமன்றத்தினுடைய டிவி பட்டிமன்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பும் அந்த காலகட்டங்களில் அமைக்க முடியலை. அந்த சுச்சுவேஷனில் தான் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுன்னு விஜய் டிவியில் ஒரு ஷோ. அந்த இதில் வந்து அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இந்த பேச்சு பட்டிமன்றங்கள் அப்படிங்கிறத பூரா ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம வந்து கலெக்டருக்கு படிக்க போயிடுவோம் அப்படின்ட்டு சென்னையில் அந்த ஸ்கூல் டீச்சர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே லாஸ் ஆஃப் பே, சம்பளமே இல்லாத லீவ் விடுமுறை என்று உண்டு. அந்த விடுப்பை எடுத்துக்கொண்டு நான் படிக்க போயிட்டேன். பிஎட் எம்எடெல்லாம் அப்படி தான் பண்ணணும். அப்படி அந்த விடுப்பை எடுத்துக்கொண்டு நான் சென்னையில் வந்து ஒரு ஹாஸ்டலில் தங்கி பக்கத்தில் ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணி நம்ம படிப்போம் அப்படின்னு எடுக்கும்போது பெரிய படு தோல்விக்கான படியாக இருந்தது வந்து லாங்குவேஜ். நான் தமிழ் மீடியம் படித்ததுனால அங்கே புக்ஸ் எல்லாமே இங்கிலீஷில் இருக்குது. டாடா மெக்ரால் அந்த புக்கெல்லாம் நான் போய் கடையில் ஏறி இறங்கி வாங்கினதெல்லாம் ஞாபகம் இருக்குது. இந்தியன் ஹிஸ்ட்ரி தான் நான் மெயின் சப்ஜெக்டாக எடுத்திருந்தேன். அப்போது லாங்குவேஜ் பயங்கர படு பாதாளத்தில் கொண்டு போய் தள்ளக்கூடிய விஷயமா இருந்துச்சு. ஏன்னா தமிழில் புக்கு வரலாறு எவ்வளவோ படிப்போம், அவ்வளோ புரியும். ஆனால் இங்கிலீஷில் வந்து ரெண்டு பேராகிராஃப் படிக்கிறதுக்கே அந்த வார்த்தைகள் டிக்ஷனரி பார்த்து பார்த்து படிக்கக்கூடிய விஷயம் அதெல்லாம் ரொம்ப கடினமாக இருந்துச்சு. ரொம்ப கடினமாக இருந்துச்சு. நான் எங்கள் அம்மா என்னை எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு இப்போ வரைக்கும் சொல்லிகிட்டே இருப்பேன். என்னம்மா நீங்கள் விவரம் தெரியாமல் இப்படி இங்கிலீஷ் மீடியத்தில் படித்த பிள்ளைய ஃபிஃப்த் வரைக்கும் நீங்களாக ஏதோ அனுமானித்து கொண்டு போய் தமிழ் மீடியத்தில் போட்டுட்டீங்களே, எனக்கு மட்டும் இங்கிலீஷ் லாங்குவேஜ் வசப்பட்டு இருந்துச்சுன்னா இந்த எக்ஸாமை நான் ஈஸியாக தட்டியிருப்பேன் அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டு அழுத பொழுதெல்லாம் உண்டு. அந்த டைமில் தான் தமிழ் பேச்செங்கள் மூச்சு அப்படிங்கிற அந்த ஆடிஷன் நடக்குது. ஒரு பேச்சாளர்கள் முப்பது பேரை செலக்ட் பண்ணி அந்த ஷோவை நடத்தி அப்படியே ஃபைனல்ஸ் வரைக்கும் கொண்டு போகணும், ஃபில்டர் பண்ணி அந்த மாதிரியான ஒரு போக்கு. அப்போ அதில் போய் பேசுகிறேன். நெல்லைக்கண்ணன் ஐயா அதில் நடுவராக இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் அப்போ தான் பார்க்குறோம்.
நடுவராக இருக்கிறாங்க. அது பிறகு அந்த ஷோவில் ஒவ்வொரு வாரமும் என்னுடைய உரை மக்களிடத்தில் பெரிய வரவேற்பை பெற்றுத்தருது. அப்போல்லாம் என்னோடய அப்பா வந்து இப்படி இப்படி ஆஹா ஓஹோ அப்படின்ட்டு மக்களிடத்தில் பேசிக்கிறதும், அந்த நிகழ்ச்சியை வந்து எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பாப்பா இந்த வாரம் பேசுது பாருங்கள், பாப்பாவோட பேச்சு வருது, பாப்பா பாப்பான்னா அவ்வளோ பாசமாக ஒரு கொள்கை பரப்பு செயலாளராக எனக்கு பின்னாடி இருந்தாங்க. ரொம்ப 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 கனவுகளோடு இருந்த காலகட்டம். பட் என்னால் அதில் செமிஃபைனல்ஸ் வரைக்கும் கூட போக முடியல. ரொம்ப கவலையாக இருந்துச்சு. ஏன்னு அந்த தோல்வியிலேருந்து வெளியே வர்றதுக்கே எனக்கு ரொம்ப காலகட்டமாச்சு. ஏன்னா ரொம்ப நம்பிக்கையோட இந்த கலெக்டருக்கு படிக்கிறதுங்கிறதெல்லாம் நிப்பாட்டிட்டு நம்ம கலெக்டருன்னு ஆனோம்னா கூட அந்த மாவட்டத்தில் சில பேருக்கு தான் தெரியும். ஆனால் இப்போ சாலமன் பாப்பையா ஐயாலாம் உலகத்துக்கே தெரியுறாங்கல்ல. அப்போ வந்து நம்ம அப்படி பேச்சுத்துறையை தேர்ந்தெடுத்துருவோம் இனிமே அப்படின்னு சொல்லி அந்த ஷோ அந்த ஷோவுக்கு வந்து போகிறத முடிவு பண்ணி சென்னையிலே தங்கி அந்த நிகழ்வுகளில் நான் பங்கெடுக்கிறேன். அந்த காலகட்டம் அந்த தோல்வியிலேருந்து வெளியே வர்றதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இன்றைக்கி வரைக்கும் எனக்கு ஒரு பெரிய கேள்வி என்னென்னா, தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அப்படின்ற அந்த ஷோவில், அதுதான் ஃபஸ்ட்டு செட்டுன்னு நினைக்கிறேன் எங்களோட செட்டு. எல்லாருடைய பேச்சுக்களும் இணையத்தில் வந்து இருக்குது, இன்டர்நெட்டில் இருக்குது, எடுக்கலாம், அவங்க பேசின பதிவுகள்லாம் காண கிடைக்கிது. ஆனால் என்னோட இது இருந்துச்சு, என்னோட இருந்த பதிவுகள் ஏன் அழிக்கப்பட்டன அப்படிங்கிற கேள்விக்கு இன்றைக்கி வரைக்கும் எனக்கு பதில் தெரியலை. அதற்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கும், என்ன சூழ்ச்சிகள் இருக்கும் அப்படின்னு பல காலங்கள் யோசித்தது உண்டு. ஆனால் அதை எப்படியாவது எதிர்கொண்டு வரணும் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ஏன்னா அந்த விஷயங்கள்லாம் அப்போ எதுவும் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறதுக்கான வசதியெல்லாம் அப்போ இல்லை. எந்த பேச்சும் இப்போ என்கிட்ட இல்லை. அது எப்படியும் இணையத்தில் இருக்கும்னு தேடும்போது தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுன்ற ஒரு ஷோவில் பேசின எல்லாருடைய அந்த பேச்சும் இருக்கும்போது என்னுடைய பேச்சு மட்டும் அதிலிருந்து அழிக்கப்பட்டுச்சு. அப்போ எனக்கு தெரியாது, அழிக்கவே முடியாத தடங்களை இறைவன் என்னுடைய பேச்சின் மூலமாக இந்த உலகத்திற்கு படைக்கப் போகிறான் அப்படிங்கிறது எனக்கு அப்போ தெரியாது. இறைவன் மிகப்பெரியவன். என்னோட அப்பாவை பற்றி பேசி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இறைவன் எனக்கான இந்த பேச்சுங்கிற தளத்தில் ஒரு பெரிய கருவியாக, என்னை உருவாக்கக்கூடிய கருவியாக என்னோட அப்பாங்கிற ஒரு கருவியாக எல்லாம் ஆக்குனா, நான் இறைவனை நினச்சி பார்க்கும்போது எந்த வார்த்தைகள் சொல்லி எப்படி நன்றி செலுத்துறது அப்படிங்கிறது இறைவன் மிகப்பெரியவன். நம் பாவங்களை மன்னித்து நம்மை பொருந்திக் கொள்ளணும்.
எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல இறைவனுக்கு. அப்படி இன்றைய பொழுது என்னோடய பேச்சு தளத்தை இறைவன் இப்படி மாற்றிருக்கிறான். அப்போ அந்த காலகட்டத்தில் அந்த தோல்விகள்ல இருந்தெல்லாம் வெளியே வந்தோம். சில சூழ்ச்சிகள் அப்படின்லாம் பேசிக்கிட்டாங்க. பரவாயில்ல தாண்டி வருவோம் அப்படிங்கிற, எது எதுலேயுமே ஒரு வெற்றி அடைய முடியாதா அப்படிங்கிற ஏக்கம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதில் எப்படியாவது என் மகளை ஜெயிக்க வச்சிடணும்னு எங்கள் அப்பா மட்டும்தான் போராடி கொண்டிருந்தார்.